Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹெடை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹெடையும் நம்ம ஹென்னா வச்சு தான் செஞ்சுருக்கோம். இந்த மருதாணி உங்களுக்கு வந்து எந்த விதத்துலேயும் உங்களுடைய ஹேருக்கு சைட் எஃபெக்ட் பண்ணவே பண்ணாது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் ஹேர் டை வந்து இப்படி சொல்கிறீங்க, பொய் சொல்கிறீங்க, அந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஹேரில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வகையான ஹேர் டை வந்து சூட் ஆகும். இன்னொன்று வந்து பொறுமை வேணும். கெமிக்கல் ஹேர் டை இப்போ வந்து போட்டவங்களுக்கு டக்குன்னு வந்து இது வந்து உடனே அப்ளை பண்ண உடனே கவரேஜ் ஆகாது, கொஞ்சம் லேட் ஆகும், ரிசல்ட்டு லேட்டாக தாங்க கிடைக்கும். உங்களுடைய ஹேருக்கு வந்து நம்மளுடைய சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது. எந்த ஹேர் டை சூட் ஆகுதோ அது மட்டும்தான் உங்களுக்கு சூட் ஆகும். மற்றபடி வந்து நம்ம கெமிக்கல் இல்லாமல் எப்படி ஹேர் டை பண்ணலாங்கிறதுக்கு தான் நான் வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். இதில் வந்து பொய் சொல்லணும் அந்த மாதிரிலாம் வந்து அவசியமே கிடையாது. உங்களுடைய ஹேருக்கு என்ன சூட் ஆகுதோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணி போடுங்க, அவ்வளோதான். எப்போவுமே வந்து கெமிக்கல் அப்படிங்கும்போது டக்குன்னு உங்களுக்கு பிடிச்சிக்கும். இதே சமயத்தில் இந்த மாதிரி ஹெர்பல் எல்லாம் வந்து பண்ணும்போது நிச்சயமாக வந்து டைம் எடுத்து தாங்க ஆகும். அதாவது இள நரை அப்படின்னா டக்குன்னு வந்து உங்களுக்கு சட்டுன்னு அப்படியே வந்து பிளாக்காக கவரேஜ் ஆகும். இதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹேர் வந்து க்ரே ஹேர் இருக்கும்போது கொஞ்சம் லேட்டு தான் ஆகும். மற்றபடி வந்து ரிசல்ட்டுங்கிறது நிச்சயமாக கிடைக்குங்க. வாங்க வீடியோ பார்த்துட்டு வந்துடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா மருதாணி இலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டில் ஒரு ஓரமாக வச்சுட்டிங்கன்னா ஒரு 2 நாள்லேயே நல்லாவே உலர்ந்து வந்துடும். அப்படி இருக்கணும். ஏன்னா நீங்கள் வெயிலை வந்து காய வைக்கவே வேண்டாம். இந்த மாதிரி உலர்ந்ததை எடுத்து நல்லா ஒரு அடிகனமான பாத்திரத்தை எடுத்து ஃபுல்லாகவே போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் மட்டும் கருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். இந்த 2 பொருளையும் போட்டு நல்லா வந்து கருகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. கருஞ்சீரகம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முடியை வந்து நல்லா கருப்பாக்கி கொடுக்கும். அதே சமயத்தில் முடியோட அந்த ரூட்டை வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங் பண்ணி கொடுக்கும். லேசாக முடி இருக்குது அப்படின்னா திக்னஸாக வந்து உங்களுக்கு நல்லாவே வளர்றதுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கருகிற அளவுக்கு நான் வறுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து கொட்டிடுங்க. இதை வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வெளியில் கொண்டு போய், நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், நீங்கள் வெளியில் கொண்டு போய் வச்சிடுங்க. வச்சுட்டு நல்லா ஆறின பின்னாடி மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கலாம். இப்போ இதை கையில் பிடிக்கும் போதே தெரியுது, நல்லாவே பாருங்கள் உதிர்ந்து வந்துடுது. இந்த அளவுக்கு இருந்தால் உங்களுடைய ஹேரில் வந்து நல்லா கவர் பண்ணி கொடுக்கும். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிருங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் ஒரு 5 நிமிஷமாவது நல்லா நைஸாக அரைச்சிருங்க. அரைச்சி எடுத்துருங்க. அப்போ தான் வந்து எப்போவுமே வந்து உதிராமல் இருக்கும். நம்ம சில பொருள் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி தான் ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ணும்போது உதிராமல் வரணுங்கிறதுக்காக மட்டும்தான். அப்படி இல்லை உங்களுக்கு வந்து நைஸ் அரைக்க முடியலன்னா நீங்கள் ஜலிச்சிருங்க. இது கூட பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் மட்டும் உங்கள் வீட்டில் நீங்கள் யூஸ் பண்ணுற ரெகுலராக யூஸ் பண்ணுற காஃபி பவுடர் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இன்ஸ்டன்ட் காஃபி பவுடரை சேர்த்துக்கோங்க. இதில் வந்து அரை லெமன் ஜூஸ் மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு லெமன் ஜூஸ் சேரலை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆலோவேரா ஜெல் இருந்தால் அதை கொஞ்சம் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா விட்டமின் இ கேப்சூல் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இதை வந்து நல்லா வந்து பாருங்கள், இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இது கூட நம்ம ஆயில் எல்லாம் சேர்க்க போகிறது கிடையாது. நல்லா ஹாட் வாட்டராக எடுத்துக்கோங்க. நல்லா கொதிக்கிற தண்ணி எடுத்து இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் நிச்சயமாக கோல்டு வாட்டர் யூஸ் பண்ணாதீங்க. நல்லா ஹாட்டாக இருக்கிற மாதிரி வாட்டர் யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தலையில் வந்து எந்த அளவுக்கு அப்ளை பண்ணணும்னு உங்களுக்கு அந்த பதம் தெரியும் இல்லைங்களா, அதே அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த ஹேடையை வந்து நீங்கள் உங்களுடைய தலையில் ரெடி ஆகிக்கலாம் போடுறதுக்கு. இப்போ வந்து சப்போஸ் இந்த பவுடர் வந்து மிச்சமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் வெயிலில் வச்சுட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நல்லாவே கருஞ்சீரகமும் சேர்த்துருக்கனால செம்ம ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது பாருங்கள், கரண்டிலே நல்லாவே வந்து பிடிச்சிக்கும். ஆனால் வந்து உங்களுடைய ஹேரை வந்து நிச்சயமாக இப்போ டஸ்ட் இருக்குது, ஆயில் இருக்குது, இந்த மாதிரி பசையாக என்ன பசையாக இருக்குது அப்படின்னா நல்லா வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு கிளாத் அடித்து நல்லா வந்து நீங்கள் தொடச்சி எடுத்துட்டுங்க. எடுத்துட்டு நீங்கள் உங்களுடைய ஹேரில் முழுசும் நல்லா ஸ்கேல்ப்லேருந்து ரூட்டில் வரைக்கும் நல்லாவே நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. எந்த விதமான நிச்சயமாக சைட் எஃபெக்ட் வராது. உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டு இந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லைவங்க மட்டும் நீங்கள் எப்போயுமே போடும்போது டக்குன்னு ஹவர்ஸை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா சில பேர்த்துக்கு வந்து மருதாணியில குளிர்ச்சி சேராது. அவங்க வந்து நீங்கள் என்னன்னு பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அப்படி வந்து இப்போ இதை வந்து 1 ஹவர் அல்லது ஒரு 45 மினிட்ஸ் வந்து நல்லா அப்ளை பண்ணிட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணணும். இப்போ வந்து கோல்டு இருக்குது, ஒரு ஹெட்டேக் ப்ராப்ளம் இருக்கிறவங்கள கொஞ்சம் நேரம் ஒரு 1/4 மணி நேரம் மட்டும் வச்சுட்டு நீங்கள் வாஷ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஆனால் நல்லா வெந்நீரில் வந்து தலையை வாஷ் பண்ணிக்கங்க. அதே சமயத்தில் நல்லா முடியை வந்து நல்லா கீழே அப்படியே முடியை போட்டு அப்படியே நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. மொத்தத்தில் வந்து ஃபேஸில் படாமல் நிச்சயமாக பார்த்துக்கோங்க.
அப்புறம் நீங்கள் ஒரு 2-3 டேஸ் கழித்து நீங்கள் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இது வந்து நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.